உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இன்னைக்கு இந்த காணொளியில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, இலங்கை முறைப்படி செய்யப்பட்ட ஆட்டிறைச்சி கறி, அதாவது மட்டன் குழம்பு. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், நம்ம மட்டன் குழம்புக்கு தேவையான போ காய்கறிகள் வந்து கட் பண்ண போகிறோம். அதாவது வெங்காயம் வந்து ஒரு மூணு பெரிய வெங்காயமாக எடுத்துக்கோங்க. தக்காளி பழம் மூணு பெரிய தக்காளி போதும், அல்லது பெருசு இல்லை சின்னதுன்னா நான் நாலு சின்ன போட்டு வச்சுக்கேன். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா தோல் சீவி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் காய்கறிகள் எல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு தேவையான கருவேப்பமில்லை பச்சை மிளகா வேணும். அதையும் நம்ம ரெடி பண்ணி ஒரு ஓரமாக வச்சுருவோம். பாருங்கள், காய்கறி எல்லாம் கட் பண்ணி நம்ம தேவையான கருவேப்பமில்லை பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வச்சாச்சு. ஓகே உறவுகளே, அடுத்தது வந்து நம்ம போய் மட்டனை போய் க்ளீன் பண்ணிட்டு வருவோம். இப்போ பார்த்திங்கன்னா மட்டன் வந்து நம்ம இப்போ கடையில் இன்றைக்கி முக்கால் கிலோ வாங்கிட்டு வந்திருந்தோம். மட்டனை தான் இப்போ க்ளீன் பண்ண போகிறோம். நம்ம மட்டனில் வந்து அவ்வளோ இது இருந்தாலும் நம்ம ரெண்டு தண்ணியில் அலசணும். அதனால் மட்டனில் கொழுப்பிலெல்லாம் எடுத்து இதெல்லாம் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து அடுப்பில் வந்து வா கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் வந்து கொஞ்சம் கம்மியாக ஊற்றுங்க. ஏன்னா மட்டனில் வந்து கொழுப்பு இருக்கிறபடியாக நம்ம வந்து கொஞ்சமாக ஊற்றினா போதும். அதாவது ரெண்டு ஸ்பூன் போதும். இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இது வந்து முக்கால் கிலோவுக்கான அளவு தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எண்ணெய் வந்து கடாயில் வந்து எண்ணெய் சூடானதாகட்டும். சூடானதுக்கு அப்புறமா நம்ம இதில் வந்து பெருங்கார பெருஞ்சீரகம் போட போகிறோம். பெருஞ்சீரகம் போடும்போது நம்மளுக்கு அந்த சீக்கிரமாக ஜீரணமாகும். அதனால தான் இந்த பெருஞ்சீரகம் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி கறி குழம்பு வைக்கும்போது போடுறது. இப்போ பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகம் போட்டாச்சு. இந்த பெருஞ்சீரகம் வந்து இந்த வெடித்து வரும்போது அதில் வந்து நம்ம கருவேப்பமில்லை, பச்சை மிளகா, வெங்காயம் போட போகிறோம். இப்போ பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. நம்ம அடுத்தது கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா அதோட பச்சை வாடை போகும் வரைக்கும் வதக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இது மட்டும் இல்லாமல் இப்போ பாருங்கள், நான் வெங்காயம் எல்லாம் போட்டதுக்கு அப்புறமா எங்கள் ஊர் ஸ்பெஷலான ஒரு சாமான் போட போகிறேன். அதாவது ரம்ப இலை. இந்த ரம்ப இலை வந்து எதுக்காக நம்ம போடுறோம்னா, இங்கே பட்டை லவங்கம் கிராம்பு போடுற மாதிரி எங்கள் ஊரில் வந்து ரம்ப இலை போடுவாங்க. இது எல்லாருடைய வீட்லேயுமே இலங்கையில் இருக்கும். பார்த்திங்கன்னா இங்கே நம்ம இலங்கையிலேருந்து இங்கே கொண்டு வந்து வளர்த்துட்ருக்கோம். இது வந்து நம்ம கத்தியால் கட் பண்ணி போடக்கூடாது. இந்த மாதிரி பிச்சு போடும்போது தான் அதோட ஸ்மெல்லு வந்து நல்லா வாசனை வரும். இந்த வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, நம்ம ப இது ரம்பையில் போட்டு நல்லா வதக்கும் போது நாலு வீட்டுக்கு இதோட ஸ்மெல்லே வரும். அவ்வளோத்துக்கு நல்ல வாசனையான ஒரு பொருள். இப்போ இது வெங்காயம் வந்து நல்லா வெண்ணிறமாக வதங்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து தக்காளி போடணும். பச்சை ம பச்சை வாடையெல்லாம் போயிடும். இப்போ இந்த வெங்காயம் வதக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் எப்படின்னு சொன்னால், கொஞ்சோண்டு உப்பு மட்டும் நீங்கள் மேலால் தூவி விட்டிங்கன்னா சீக்கிரமாக வெங்காயம் வந்து வதங்கிடும். ஏன்னா வெங்காயம் வந்து ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் உப்பு போட்டு நம்ம கிண்டி விட்டோம்னு கடாய் வந்து நல்லா இது கிளறி விட்டோம்னாலே உங்களுக்கு வெங்காயம் வந்து நல்லா வதங்கி நமக்கு தேவையான பக்குவத்துக்கு வந்துடும். நான் இப்போ உப்பு போட்டுட்டு வெங்காயம் வதக்குறேன், பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்போ வெங்காயம் வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. அதனால் அடுத்தது வந்து நான் வந்து தக்காளி பழத்தை போட போகிறேன். அதுக்கு தான் இப்போ பாருங்கள் நான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வெங்காயம் வந்து சில பேர் வந்து நான் மற்ற நாளில் வந்து நான் வெங்காயத்தை மூடி வைப்பேன். அப்போ கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும். இன்றைக்கி வீடியோ எடுக்கிறபடியாக நான் வந்து வெங்காயத்தை வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் கொஞ்சம் டைம் எடுக்குது. மற்றபடி வேறு எல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் வீட்டில் செய்யும்போது அதை வந்து மூடி வச்சு பண்ணுங்க. ஈஸியாக சீக்கிரமாக வெங்காயம் வந்து வதங்கிடும். நம்ம மெயினாக நம்மளுடைய கறி குழம்புலையா சரி பிரியாணியில் சரி நம்மளுடைய வெங்காயம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த வெங்காயம் மட்டும் நம்ம கரெக்டான இதுக்கு எடுத்துட்டோம்னு சொன்னால் ஒரு நல்ல ஒரு சுவை கிடைக்கும் அந்த இதில் வந்து. ஏன்னு சொல்லி சொன்னால் வெங்காயத்துல எல்லாம் ஈரப்பதம் இருக்குது. அப்போ அதெல்லாம் ட்ரை ஆகி இது வரும்போது சில நேரத்தில் ஸ்வீட்னஸ் கொடுத்துரும். அதனால தான் வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும்னு சொல்லி வெயிட் பண்ணி வதங்குறது. ஓகே உறவுகளே, இப்போ வெங்காயம் வதங்கிட்டு அடுத்தது தக்காளி பழத்தை போடுறேன்னு பாருங்கள். தக்காளி பழத்தோட பச்சை வாடையெல்லாம் போன அந்த பச்சை வாடையெல்லாம் போய் அதில் இருக்க ஜூஸஸ் எல்லாம் இதோட சேரும்போது அவ்வளோ ஒரு நல்ல ஒரு ஒரு திக்னஸ் கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா போட்டு கிளறி விடும்போது நம்ம கிளறிட்டு நீங்கள் மூடி வச்சிங்கன்னா டூ மினிட்ஸ்லேயே அந்த தக்காளி பழம் வெந்துடும். ஆனால் நான் வீடியோ எடுக்கிறபடியாக நான் அப்படியே நான் ஓப்பன் பண்ணியே வச்சு பண்ணுறேன்னு பாருங்கள். நல்லா வதக்குங்க. நீங்கள் பண்ணும்போது மூடி போட்டு போட்டு பண்ணுங்கள். அப்போ தான் ஈஸியாக உங்களுக்கு சீக்கிரமாக உங்களுக்கு வேலை முடிஞ்சிடும், டைம் எடுக்காது. இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட போகிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்போவுமே நீங்கள் வந்து உடனே அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக போடுங்க. அரைச்சி ஃப்ரிட்ஜில் இது ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணாதீங்க. நான்வெஜ் பண்ணும்போது மட்டும் நீங்கள் கொஞ்சம் வேலை கஷ்டம்தான் இருந்தாலும் நீங்கள் நம்மளுடைய உடம்புக்கு எது ஆரோக்கியமோ அதை பார்த்து நீங்கள் பண்ணுங்கள். ஒரு கொஞ்ச நேர வேலை தான், நம்ம ஈஸியாக நினச்சா எல்லாமே நடந்துடும். அந்த வெங்காயம் வதங்குற வேலையிலே நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். அது அந்த மாதிரி போடும்போது தான் அந்த கறியோட டேஸ்ட் எல்லாம் சுவையெல்லாம் மிகவும் அருமையாக இருக்கும். உண்மையாகவே உடலுக்கு நல்லது, ஆரோக்கியம்தான் நம்மளுடைய முக்கியம். அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து எப்போவுமே உடனே உடனே அரைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிட்டு அரைச்சி இந்த பாருங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட ரெண்டு ஸ்பூன் போட்டேன். போட்டு நல்லா அதை அந்த பச்சை வாடை போகும் வரைக்கும் நல்லா வதங்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இஞ்சி பூண்டு போட்டுட்டு நம்ம அங்கெல்லாம் நகர்ந்து போயிடக்கூடாது. ஏன்னா கடாயில் வந்து ஒட்டிடும் இஞ்சி பூண்டு. அதனால் நம்ம அப்பப்போ கிளறிட்டு இருக்கணும். பாருங்கள், இஞ்சி பூண்டு போட்ட உடனே அந்த தக்காளியும் வெங்காயமும் இஞ்சி பூண்டும் சேர்ந்து பாருங்கள் ஒரு மசாலா மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த நல்லா அந்த பச்சை வாடையெல்லாம் போனதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து மட்டனை வந்து அதை மட்டன் கறியை வந்து அதில் போடணும். அந்த பச்சை வாடையோட போடும்போது என்ன ஆகும்னா மட்டனில் வந்து ஒரு ரா ஸ்மெல்லு நமக்கு வரும். அதனால இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட நல்ல பச்சை வாடை போனதுக்கு அப்புறமா ஒரு வரும் பாருங்க ஸ்மெல்லு. உண்மையாகவே அவ்வளோ அதோட அரோமா அவ்வளவு சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இப்போ மட்டனை வந்து க உள்ளே போடுவோம். மட்டனை உள்ளே போடும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும் பாருங்களேன். அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
இந்த பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ நான் வந்து மட்டனை வந்து உள்ளே போட போகிறேன் உறவுகளே. நல்லா வதக்கிட்டு ஒரு வாட்டி கிண்டி விட்டுட்டு, நான் மட்டன் எடுத்துகிட்டு போடும்போது கொஞ்சம் அடி பிடிச்சிடும். அதனால் நல்லா கிண்டி விட்டுட்டு மட்டனை வந்து நான் உள்ளே போட போகிறேன். மட்டனை நல்லா உள்ளே போட்டுட்டு ஒரு கிளறு கிளறிட்டு எப்போதுமே நீங்கள் அதை மூடி வச்சுருங்க. மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி தான் மசாலா போடணும். அப்போ தான் அதோட அந்த மட்டனில் இருக்கிற தண்ணி எல்லாம் கீழே இறங்கி வந்து உண்மையாகவே ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கும், ஒரு அரோமா கிடைக்கும். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், நான் மட்டன் எல்லாத்தையும் உள்ளே போடுறேன். உள்ளே போட்டுட்டு நான் என்ன செய்கிறேன்னு சொல்லி பாருங்கள். மட்டன் எல்லாம் போட்டுட்டு நான் வேறு எதுவுமே சால்ட்டோ மிளகா மசாலாவோ எதுவுமே போட மாட்டேன். அப்படி அந்த நம்மளுடைய இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி பழம், அடுத்தது பச்சை மிளகா, வெங்காயம், இது எல்லாத்தோடையும் சேர்ந்து அந்த ஒரு அரோமா கிடைக்கும் பாருங்க. அது வந்து நம்ம அப்படியே மூடி வச்சிடணும். மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம வந்து கடாயை திறந்து தான் அதுக்கப்புறமா நம்ம மசாலாவோ அல்லது உப்போ தண்ணியை ஊற்றி அவிய வைக்கணும். இந்த மாதிரி போட்டுட்டு அப்படியே போட்டுட்டு மூடக்கூடாது. நல்லா ஒரு ரெண்டு மூணு கிளறு நல்லா கிளறுங்க. கிளறிட்டு நீங்கள் கடாயை வந்து மூடி விடுங்க. மூடினதுக்கப்புறமா நீங்கள் எடுத்து பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு இதோட சுவையே மிகவும் அருமையாக இருக்குன்னு நீங்கள் உண்மையாகவே பார்த்தீங்கன்னாலே தெரியும். இங்கே பாருங்கள், இப்போ நான் வந்து மட்டன் ஓப்பன் பண்ணுறேன். இதில் எதுவுமே மசாலா எதுவுமே இல்லை பாருங்கள். மட்டன் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த மாதிரி பண்ணும்போது எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அந்த கறியில் இருக்கிற ஈரத்தன்மை எல்லாமே உறிஞ்சி ஒரு நல்ல ஒரு சாஃப்டான ஸ்டேஜுக்கும் வந்துடும். நம்ம மட்டனை போட்டுட்டு உடனே தண்ணி இதெல்லாம் போடக்கூடாது. போட்டாலே நமக்கு அது இதாகிடும். இப்போ பாருங்கள், மிளகாத்தூள் போடுறேன். ஒரு நாலு ஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு, கரம் மசாலா போட்டு தண்ணி ஊற்றி நான் மூடி வச்சுருவேன். பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த மிளகாத்தூள் எல்லாமே ஸ்ரீலங்காவிலேருந்து இங்கே கொண்டு வரப்பட்டது. அதனால தான் இங்கத்த மிளகாத்தூளுக்கும் எங்களுடைய ஸ்ரீலங்கா மிளகாத்தூளுக்குமான வித்தியாசம். கரம் மசாலா வந்து நம்ம இங்கே வாங்குறது தான். ஜஸ்ட் கொஞ்சம் வாசனைக்கு போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா இருக்கும்ன்றதுக்காக போட்டிருக்கேன். பாருங்கள், மிளகாத்தூள் எவ்வளவு சிவப்பு நிறத்தில் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இப்போ நம்ம இதை வந்து நல்லா உப்பும் போட்டு தேவையான அளவு நமக்கு உப்பும் போட்டுட்டு தண்ணி கிளறி நல்லா பிரட்டணும். அது ஒரு ரெண்டு மூணு பிரட்டல் பிரட்டிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம தண்ணி ஊற்றி மூட மூடி விட்டுறணும். மூடி பதினஞ்சு நிமிஷத்துக்கு நீங்கள் திறக்கவே கூடாது. நம்ம சும்மா அடிக்கடி திறந்து திறந்து பார்க்கும்போது அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. மசாலா போட்டு இந்த மாதிரி ரெண்டு மூணு கிளறு கிளறிட்டு, ஏன்னா அந்த மசாலா வந்து எல்லா மற்ற கறியிலையும் வந்து படணும். அதுக்காக எல்லா கறியிலையும் படுற மாதிரி நம்ம கிளறிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுங்க. இந்த நம்ம போட்ட கறிக்கு மேலால் தண்ணி நிற்கணும். ஏன்னா மட்டன் வந்து நம்ம குக்கரில் போடலை, டைரெக்டாக நம்ம குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி நம்ம போட்டிருக்கோம். அதனால் வந்து இந்த மட்டனுக்கு தேவை மட்டனுக்கு மேலே வந்து தண்ணி நிற்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா தண்ணியை ஊற்றிட்டு நமக்கு கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கையும் அதில் போட்டு தண்ணி தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நீங்கள் அடுப்பு நல்லா அடுப்பில் வந்து ஃபுல் இது வச்சு ஒரு பத்து நிமிஷம் அல்லது பத்து பதினஞ்சு நிமிஷம் ஓப்பன் பண்ணாமல் விட்டு பாருங்கள். உண்மையாகவே அவ்வளோ அருமையான ஒரு சுவையான உங்களுக்கு மட்டன் கறி வந்து கிடைக்கும். நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையாக சூப் இந்த மாதிரி. ஆனால் நான் வந்து இங்கே வந்து தேங்காய் பால் விடையில இப்போ நம்ம வந்து இப்போ உருளைக்கிழங்கு தக்காளி பழம் உருளைக்கிழங்கு தண்ணி எல்லாம் ஊற்றி நம்ம மூடி அவிய வச்சுட்டோம். மூடி அவிய வச்சுட்டு பாருங்கள், தேவையான அளவு தண்ணி ஊற்றி எப்போயுமே அந்த மட்டனுக்கு மேலே இருக்கிற மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி மூடி வச்சுட்டேன். இப்போ மூடி வச்சுட்டு அதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி சூப்பராக ஒரு மட்டன் குழம்பு இருக்குமான்னு சொல்லி நீங்களே பாருங்கள். பார்த்து எனக்கு இது பண்ணுங்கள் பாருங்கள். அப்படியே அதை வச்சு அந்த மிளகாத்தூளில் இருக்கிற எண்ணெய் எல்லாம் அப்படியே பிரிஞ்சு வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அடிக்கடி கிண்டவெல்லாம் கூடாது, அப்படியே விட்டு பண்ணால் தான் அதோட சுவை வந்து நம்மளுடைய இதில் வந்து இருக்கும். இதுக்கப்புறமா நமக்கு டேஸ்ட் பார்த்துக்கலாம். உப்பு பத்தாதுன்னா உப்பு போட்டு நம்ம ரெண்டாவது வாட்டி உப்பு போட்டுட்டு நம்ம வந்து மூடி வச்சு கிளறி பார்த்தாலே தெரியும் பாருங்கள், சுவையான அருமையான மட்டன் கறி வந்து ரெடி ஆயிடுச்சு உறவுகளே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வர உறவுகளே. நன்றி.